ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்தின் நான்காம் திருமொழி வரை அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம். பத்தாம் பத்திலே முதல் திருமொழி அந்த பதினெண் திருப்பதிகள் எனும் திரு திருமொழி. அதற்கு பிறகு இரண்டாம் திருமொழியும் மூன்றாம் திருமொழியும் ராமாவதார ஈடுபாடாக அந்த தோற்ற அரக்கர்களுடைய பாவனையிலே ராமாவதாரத்தை அனுபவித்தார் திருமங்கையாழ்வார். அதன் பின் நான்காம் திருமொழியிலிருந்து கிருஷ்ணாவதாரத்திலே ஈடுபட்டு அதனை அனுபவிக்கிறார். அதிலே முதல் நான்காம் திருமொழி நிறைவு செய்திருக்கிறோம். நான்காம் திருமொழி எப்படி சென்றது என்றால், யசோதை பாவனையிலே திருமங்கையாழ்வார் எப்படி பெரியாழ்வார், அவருக்கு முன்னோரான பெரியாழ்வார் யசோதை பாவனையிலே பாடினாரோ, கண்ணனை கண்ணன் பிறப்பிலிருந்து, அவனை தொட்டிலிட்டதிலிருந்து, அவனை தாளாட்டியதிலிருந்து, அவன் சப்பாணி கொட்டியதிலிருந்து, அம்புலி கேட்டதிலிருந்து, அவனை மாடு மேய்க்க அனுப்புவதிலிருந்து, அவனுக்கு கோல் கொண்டு வா என்று சொன்னதிலிருந்து, தலைமுடியை சீவுவதற்கு சீப்பு கொண்டு வா என்று காக்கையிடம் சொன்னதிலிருந்து, இம்மாதிரியாக அனைத்து அனுபவங்களையும் பிள்ளைத்தமிழ், அதாவது தமிழிலே முதல் முதலில் பிள்ளைத்தமிழ் பாடியவர் பெரியாழ்வார். அதனை அடியொற்றி திருமங்கையாழ்வார் யசோதை பாவனையிலே சென்றதிலே அம்மம் உண்ணவா கண்ணா நீ அம்மம் உண்ணவா என்று அழைத்த பாசுரங்களை, அற்புதமான பாசுரங்கள், அவற்றை அனுபவித்து நிறைவு செய்தோம். இனி ஐந்தாம் திருமொழிக்குள் செல்ல வேண்டும். இதிலே ச கண்ணனை சப்பாணி கொட்ட வேண்டுதல் என்ற திருமொழியாகும் இது. அன்பு தருவதிலே உனை நேர் ஆகும் ஓர் தெய்வமுண்டோ என்று பாடினான் பாரதி. அன்பு செலுத்துவதற்கும் பெறுவதற்கும் உரிய பருவம் குழந்தை பருவம்தான். அதனால்தான் புலவர்கள் தம் அன்புக்குரிய ஒருவரை குழந்தையாக வைத்து பாடி மகிழ்ந்தனர். அப்படித்தான் பிள்ளைத்தமிழ் இலக்கியம் பிறந்தது. அன்பு தருவதிலே உனை நேர் ஆகும் ஓர் தெய்வமுண்டோ என்று கண்ணனை பார்த்து பாடியனான் பாரதி. பெரியாழ்வார் கண்ணனுக்கு தாலாட்டு, அம்புலி பருவம், செங்கீரையாடல் இவற்றுக்கு பின்பு இவற்றையெல்லாம் அனுபவித்தவன். பெரியாழ்வார் திருமொழி முழுக்க நாம் ஏற்கனவே அனுபவித்து விட்டோம். அதனை நினைவில் கொள்ளுங்கள். வேண்டுமானால் திரும்ப ஒரு முறை அந்த பாசுரங்களுக்கு சென்று மீள்பார்வை பாருங்கள். மறந்து விட்டீர்களா இருந்தால் மறந்திருக்க மாட்டீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அற்புதமான பாடல்கள் அல்லவா. கண்ணனை கண்ணனை தாலாட்டி சீராட்டி யசோதை என்னெல்லாம் செய்திருப்பாளோ அதை அப்படியே பெரியாழ்வார் யசோதை பாவனையிலே யசோதையின் பக்கத்திலேயே இருந்து அந்த ஆய்ப்பாடியிலே பிறந்து வளர்ந்தது போல் பாடியிருப்பார். சிறந்த பாடல்கள். அதிலே பெரியாழ்வார் தாலாட்டு, அம்புலி பருவம், செங்கீரை ஆடல் என்பவற்றுக்கு பிறகு சப்பாணி பருவத்தை பற்றி பாடியிருக்கிறார். சப்பாணி பருவம் என்பது குழந்தையின் ஒன்பதாவது மாதத்தில் நிகழ்வதாகும். ஒன்பதாவது மாதத்தில் குழந்தை உட்காரத் தொடங்கும். உட்காரத் தொடங்கிய பிறகு மகிழ்ச்சியால் தனது இரண்டு கைகளையும் சேர்த்து கட்டுதல், கை கொட்டுதல், கை ஆட்டுதல் போன்ற விளையாட்டுக்கள் அதனிடம் இயல்பாக தோன்றும். பெற்றோரும் மற்றோரும் கைதட்டி காட்டி குழந்தையை அழைப்பதோடு குழந்தையையும் கை காட்டும்படி, கை கட்டும்படி, கை தட்டும்படி வேண்டுவார்கள். குழந்தை அதற்கேற்ப சப் என்ற ஒலி உண்டாகும்படி பாணியை, கையை, பாணி என்றால் கை, அந்த கையை கொட்டி முழக்கும். இதுவே சப்பாணி பருவம் ஆகும். குழந்தை நிமிர்ந்து உட்கார்ந்திருக்கும் அமைப்பை சப்பாணி என்று கூறும் வழக்கமும் உண்டு. இதனால் இந்த பருவம் சப்பாணி பருவம் என்றும் சப்பாணி என்றும் சொல்லப்படும். சக கூட்டல் பாணி சப்பாணி, சகபாணி உடன் பாணி கை, ரெண்டு கைகளையும் சேர்த்தல் உடன், அது சகபாணி என்பது சப்பாணி என்றாயிற்று. இரண்டு கைகளையும் உடன் சேர்த்து கொட்டுதலால் சப்பாணி ஆயிற்று என்றும், ச என்றால் சேர்த்தல் என்று ஒரு பொருள் கொண்டு கைகளை சேர்த்து ஒலி எழுப்புதல் என்றும் பொருள் கொள்ளுவார் பெரியோர்கள். தமிழோடு பிறந்து பல மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே, தமிழோடு பிறந்து பல மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே என்று மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழிலே குழந்தை மீனாட்சியை குமரகுருபரர் சப்பாணி கொட்ட அழைப்பார். இது பின்னால் வந்தது. பெரியாழ்வார்தான் முதல் முதலில் பிள்ளைத்தமிழ் பாடியவர் என்பதை நாம் அறிவோம். அதன் பின்னர் தான் தமிழ் இலக்கியத்திலேயே பிள்ளைத்தமிழ் என்ற ஒரு இல இலக்கிய பகுதி வந்தது. அதற்கு பின் அதற்கு இலக்கணம் வகுக்கப்பட்டது. பலரும் பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறார்கள். ஆன் ஆழ்வார் இந்த சப்பாணி பருவத்திலே கண்ணனை கொட்ட கொட்டாய் சப்பாணி கொட்டாய் சப்பாணி என்று அந்யோன்யமாக அழைக்கிறார் பெரியாழ்வார். ஒரு பாசுரத்திலே கண்ணனை கன்றுக்குட்டி என்று வாஞ்சையாக அழைப்பார். மாணிக்க கிண்கிணியும் ஆணிப்பொன்னால் செய்த தொட்டிலும் ஆடையும் மணியும் முத்தும் அணிவித்து அழகு பார்த்து, கண்ணனுக்கு அணிவித்து அழகு பார்த்து திருப்தி அடையாமல் அவனை சேற்றில் அலைந்து பட்டிக்கன்று போல் திரியும் சாதாரண விஷம குழந்தையாகவும் கண்டு களிக்கிறார்.
குழந்தை விளையாட்டுக்களையும் தெய்வ விளையாட்டுக்களையும் மாறி மாறி தந்து ஆச்சரியத்தில் ஆழ்த்துவது பெரியாழ்வார் பாசுரங்களினுடைய தனி சிறப்பு. அசோதை பிராட்டி தன் மகன் கண்ணனை இரண்டு கைகளையும் சேர்த்து கைகொட்டச் சொல்லி அழைத்து அதை கண்டு இன்புறுவதாக பெரியாழ்வார் அந்த திருமொழி பாசுரங்களை அமைத்திருக்கிறார். குழந்தை விளையாடல்களில் சப்பாணி கொட்டுதல் ஒன்று. அதாவது ஒரு கையோடு ஒரு கையை சேர்த்து கொட்டுதல். அந்த விளையாட்டை அன்று யசோதை பிராட்டி அனுபவித்ததை பெரியாழ்வார் மாணிக்க கிண்கிணி ஆர்ப்ப என்னும் திருமொழியிலே அனுபவித்தார். அதே போல இந்த ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் அந்த விளையாட்டை அனுபவிக்கிறார் பூங்கோதை ஆட்சி எனும் இந்த திருமொழியிலே, ஐந்தாம் திருமொழியிலே. முன் திருமொழி போலவே இதுவும் யசோதை பிராட்டி பேசுகிற பாசுரமாகவே செல்லுகிறது. அதாவது திருமங்கையாழ்வார் யசோதை பிராட்டியின் பாவனையிலே அவள் அவள் மனதிலே புகுந்து கொண்டு அவள் சொல்வதாக பாவனை செய்து பாடுகின்ற பாசுரங்கள். தாய் முலையென்றும் பிறர் முலையென்றும் முலைகளில் வேறுபாடறிந்து உண்ணும் பிள்ளை பருவத்தை சென்ற திருமொழியில் அனுபவித்து மகிழ்ந்த ஆழ்வார் அதனை அடுத்து கண்ணனுடைய பிள்ளை பருவ விளையாடல்களில் ஈடுபட்டு இந்த திருமொழியில் சப்பாணி கொட்டும் பருவத்தை அனுபவித்து மகிழ்கிறார். அது பெரியாழ்வார் விட்ட வழி, அதே வழியில் சென்று இவரும் அனுபவிக்கிறார். நாமும் அந்த பத்து பாசுரங்களிலே கண்ணன் ச கண்ணனை சப்பாணி கொட்ட யசோதை அழைத்ததை அனுபவிக்கலாம் நாளை முதல். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.